சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. தமிழ்நாடு சட்டப்பேரவையில் இன்று செங்கோட்டையன் அவர்கள் கெத்தாக பேசியுள்ளார். ஒட்டுமொத்த அதிமுகவின் சட்டமன்ற உறுப்பினர்கள் மட்டுமல்ல, திமுகவின் சட்டமன்ற உறுப்பினர்களும் பேரதிர்ச்சிக்கு ஆளாகிவிட்டார்கள். அதாவது இன்று நடைபெற்ற கச்சத்தீவு விவகாரம் பற்றியான தீர்மானங்கள் முதல்வர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்றது. இதற்கு மிக முக்கியமான சில தகவல்களை முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பேசியிருந்தார். அதனைத் தொடர்ந்து காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர், காங்கிரஸ் கட்சியின் தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களை பற்றி சில தவறான தகவல்களை வெளியிட்டிருந்தார். கச்சத்தீவு விவகாரத்தின் பொழுது மாநில அரசுதான் முழு பொறுப்பேற்றது என்பதையும், அப்பொழுது முதல்வராக இருந்த கருணாநிதி அவர்கள்தான் இதற்கு முழுமையான பொறுப்பு என்றும் பேசியிருந்தார் அதிமுகவின் சில உறுப்பினர்கள். இந்த நிலையில்தான் இது கலைஞருக்கு மட்டும் பொருந்தாது, அப்பொழுது இருந்த ஜெயலலிதா அவர்களுக்கும் பொருந்தும். எதிர்க்கட்சியாக இருப்பவர்கள் எதிர்க்கத்தான் செய்தார்கள் என்று செங்கோட்டையன் அவர்கள் ஆவேசமாக பேசி, செல்வ பெருந்தகை அவர்களது பேச்சை அவை குறிப்பிலிருந்து நீக்க வேண்டும், இல்லை என்றால் நாங்கள் கடும் கோபத்தில் சட்டசபையை நடத்தவிட மாட்டோம் என்று பேசியிருந்தார். இந்த பேச்சை செங்கோட்டையன் அவர்கள் பேசாமல் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசியிருக்க வேண்டும். முதல் ஆளாக ஜெயலலிதா அவர்களை பற்றி தவறாக பேசிய செல்வ பெருந்தகை அவர்களை கண்டித்திருப்பது எடப்பாடியாக இருந்திருக்க வேண்டும். ஆனால் அந்த இடத்தில் எடப்பாடி மௌனம் காத்துள்ளார். செங்கோட்டையன் அவர்கள் நேரடியாக கடும் கோபத்தை செல்வ பெருந்தகை அவர்கள் மீது காட்டியதால் முதல்வர் ஸ்டாலினே அதிர்ச்சி அடைந்து விட்டார். சட்டசபையை பொறுத்தளவிற்கு எந்த ஒரு வம்பிற்கும் போகாதவர் தான் செங்கோட்டையன் அவர்கள். தன்னுடைய நேரம் வரும்பொழுது தனது தொகுதி மட்டுமல்லாமல் சில தொகுதிகளிலும் கூடுதலாக கேள்விகளை கேட்டு பிரச்சனைகளை முடித்து வைப்பவர் தான் செங்கோட்டையன் அவர்கள். ஆனால் இப்பொழுது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கேட்கின்ற கேள்விகள் மட்டுமல்ல, மற்ற உறுப்பினர்கள், அதாவது காங்கிரஸ் கட்சியின் தலைவரும் தமிழக சட்டமன்ற உறுப்பினருமான செல்வ பெருந்தகை அவர்கள் தவறான கருத்தை பதிவு செய்துள்ளார். அதை அவைக்குறிப்பிலிருந்து நீக்க வேண்டும் என்று கெத்தாக சபாநாயகர் அப்பாவு அவர்களிடம் பேசியுள்ளார். இதனால் 15 நிமிடங்கள் அமளி ஏற்பட்டது. கடைசியில் சபாநாயகர் அப்பா அவர்கள் ஓபிஎஸ் அவர்கள் மூலமாக இந்த பிரச்சனையை தீர்த்து வைக்க முடிவு செய்தார். அதாவது சட்டப்பேரவையில் செங்கோட்டையன் அவர்கள் பேசியது சரிதான் என்றும், அதிமுகவின் மிக முக்கியமான நபராக கருதப்படக்கூடிய செங்கோட்டையன் அவர்கள் நிச்சயமாக இதற்கு பாராட்டை தெரிவிக்கக்கூடியது, செல்வ பெருந்தகை அவர்களது பேச்சை அவை குறிப்பிலிருந்து நீக்கியாச்சு என்றும், இனி இந்த பிரச்சனையை விட்டுவிடுங்கள் என்றும் சபாநாயகர் அப்பா அவர்கள் கூறி, கச்சத்தீவு விவகாரத்திற்கு அதிமுகவும் முழுமையான ஆதரவை கொடுத்து ஆளுநருக்கு சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. இதிலிருந்து நாம் பார்க்கும் பொழுது ஜெயலலிதா அவர்கள் பற்றியான தவறான கருத்துக்களை பதிவு செய்யும் பொழுது முதலாவது ஆளாக செங்கோட்டையன் அவர்கள் பேசுகிறார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் மௌனம் காத்து இருப்பது அதிமுகவின் பதவிக்கு மட்டும்தான் எடப்பாடி பழனிசாமி ஜெயலலிதாவை பயன்படுத்துகிறார் என்றும் பலர் பேசி வருகிறார்.